எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்க நகைகள் அதிகம் சேரும், வீட்டில் நிலைத்து இருக்கும், இது மாதிரி செய்யுங்கள், தங்கம் தானாக வீடு தேடி வரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். தங்க நகைகள் இப்போ பாருங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க, 5 லட்சம் கொடுத்து கார் வாங்கினவங்களுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா இப்போ 1 லட்சம் தான் சொல்லுவாங்க. ஒரு 5 வருஷம் கழிச்சுன்னு வச்சுக்குவோம், 10 வருஷம் கழிச்சின்னு. இதே தங்க நகைகள் வாங்கினோட மதிப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த 5 லட்சம் கொடுத்து நம்ம நகை வாங்கினது இன்றைக்கி 15 லட்சம் 16 லட்சம் மதிப்பில் இருக்குது. சரி, அதை மாதிரி தங்க நகைகள் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பும் கூட. நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதல், தங்கம் இருக்குது நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து என்ன மாதிரி தங்கத்தை எப்படி வாங்கினா இந்த தங்க நகைகள் அதிகம் சேரும்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குன்னு ஒரு நாள் இப்போ தினந்தோறுமே எடுத்துக்குவோம். நீங்கள் மாதவிடாய் இருக்கிற சமயத்துலேயோ நகை வாங்க செல்லாதீங்க, அது ஒரு கதை, அது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குளிகன் இருக்குது இல்லைங்களா, குளிகைன்னு சொல்லுவாங்க. அந்த குளிகையில் எது செய்கிறோமோ ரெட்டிப்பாகும். அதனால் தங்க நகைகளை குளிகை நேரம் பார்த்து நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு ஒரு கம்மல் வாங்கினா கூட சரிதான், அது அப்படியே ஒரு 100 பவுனாக வாங்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு உண்டாகும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கை தான். அடுத்தது உங்ககிட்ட இருக்கிற தங்க நகைகள் இருக்குன்னு வச்சுக்கோ, ஒரு செயின் வச்சுருக்கீங்க, ஒரு கம்மல் வச்சுருக்கீங்க, ஏதோ தங்க நகைகள் வச்சுருக்கீங்க. அதை எடுத்து வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கே உங்களுடைய மகாலட்சுமி படத்துக்கு அந்த தங்க நகைகளை எடுத்து மேலெல்லாம் அப்படியே படத்து மேலே வைங்க. சூடுற மாதிரி செயினாக இருந்தால் படத்து மேலே மாட்டி வைக்கலாம். அந்த மாதிரி செஞ்சுட்டு பூஜை பண்ணுங்க. இன்றைக்கி தங்கத்தை நம்ம பூஜிக்க பூஜிக்க ஆகர்ஷ்ண லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸ்வர்ண லக்ஷ்மி, ஆகர்ஷ்ண லக்ஷ்மின்னு. இந்த லக்ஷ்மி அப்படியே அழையா விருந்தாலேயே நம்ம வீடு தேடி வந்து உட்காந்துருவா. அதுக்கப்புறம் இது அக்கம் பக்கம் கடன் கேட்குறாங்கன்னு தங்க நகைகளை மட்டும் இரவல் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அதுக்காக தான் கடையில் நம்ம போட்டு பார்த்து வாங்குகிற தங்க நகையை கூட எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் அலசி, மஞ்சள் தண்ணியில் அலசி அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்திக்கிறது. ரெண்டாவது பூஜை அறையில் வைத்து எடுத்து நீங்கள் கழுத்தில் போட்டுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எந்த தங்கம் வாங்கிட்டு வந்தாலும் மகாலட்சுமி படத்துக்கிட்ட வைங்க, தங்கம் சேரும். இரண்டாவது அடகு நகை, முதல்ல தங்கம் சேர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம கிட்ட நிலைச்சி இருக்கணும் இல்லைங்களா? அதனால் நிலைத்து இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த தங்கத்தை சுவாமி அறையில் வச்சு பூஜை பண்ணுங்க. அதே மாதிரி ராத்திரி நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் நிறைய பேர் சொல்லலாம், ரிசப்ஷனுக்கு போயிட்டு வந்து நகையை அவுத்து தானமாக ஆகணும்னு. அந்த எல்லாத்தையும் கழட்டி வைக்காமல் ஒரு செயினாவது தங்கமாக கழுத்தில் போட்டுக்கிட்டு மற்ற நகையெல்லாம் கழட்டி பத்திரமா வச்சுருங்க, தப்பு கிடையாது. இரவு நேரத்தில் தங்கத்தை கழட்டி வச்சுட்டு சில பேர் படுக்கிறாங்க, அதை மாதிரி செய்யாதீங்க.